அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் மனித சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்ட ஒட்டுமொத்த இறை தூதர்கள் மீதும் அந்த இறை தூதர்கள் காட்டிய வழிமுறைப்படி வாழ்ந்து மரணித்த அனைத்து நல்லடியார்கள் மீதும் இன்னும் நம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல், செயல், அங்கீகாரத்தை தம்முடைய வாழ்க்கையில் எல்லா நேரங்களிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் பின்பற்றி வாழ வேண்டும் என்று இன்றளவும் முயற்சி செய்து கொண்டிருக்கும் நம் உட்பட உலக மக்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்று நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு கொள்கையின் உறுதி, கொள்கை உறுதி. இஸ்லாத்தினுடைய கொள்கை என்ன என்பதை பற்றி நாம் அனைவரும் அறிந்து வைத்திருப்போம். அல்லாஹ்வை நம்புதல், ஈமானுடைய 6 அம்சங்கள் பற்றி நாம் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். அல்லாஹ்வை நம்புதல், அதே போன்று ரசூலுகி இறை தூதர்களை ரசூல்மார்களை நம்புதல், குத்துபிகி அதாவது வேதங்களை நம்புதல், வானவர்களை, மறுமை நாள் மரணத்துக்கு பின்னால ஒரு வாழ்வு இருக்கின்றது நம்பிக்கை கொள்ளுதல், அதே மாதிரி விதியை நம்புதல். இது போன்ற 6 விஷயங்களை நாம் ஈமான் கொள்ளக்கூடிய விஷயம்தான். இது நம்ம ஈமான் கொள்ளக்கூடிய இந்த 6 அம்சங்கள். செயல்பாடு என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் இஸ்லாத்தின் கடமைகள் 5 ஆகும். கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் போன்ற இது செயல் வடிவில் செய்யக்கூடிய ஒரு செயலாகும். இதை தாண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஈமான் என்பது 60க்கும் 70க்கும் அதிகமான கிளைகளாகும். அதில் உயர்ந்தது லா இலாஹா இல்லல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள். அப்ப பேசிக் இஸ்லாத்துடைய மார்க்கத்தை பேசிக் இதுதான். 6 விஷயத்தை ஈமான் கொள்வதல், செயல்பாடு என்றால் 5 கடமைகள். அதை தாண்டி 60க்கும் 70க்கும் தாண்டிய ஈமானுடைய கிளைகள் உள்ளது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல செயல்பாட்டை குறித்து நமக்கு எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள். சரி, சுருக்கமாக ஒருவர் நம்மிடம் கேட்கிறார்கள், இஸ்லாத்தின் கொள்கை என்ன? ஒற்றை வரியில் சொல்லிவிடலாம். அல்லாஹ்வை நம்பு, அதில் உறுதியாக இரு. ஒரே வரிதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தோழர் வந்து கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க எனக்கு அறிவுரை சொல்லுங்க, இதற்கு பின்பதாக யாரிடமும் நான் எதுவுமே கேட்கக்கூடாது, அப்படி ஒரு அறிவுரை சொல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கும்போது ஒரே ஒரு வரிதான், அல்லாஹ்வை நம்பு, அதில் உறுதியாக இரு என்று அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார். இதுதான் இஸ்லாத்தின் கொள்கை, சிம்பிளா. ஆக நம் ஒவ்வொருவரும் ஆமன்து பில்லாஹி, அல்லாஹ்வை நம்புகிறோம். அந்த நம்பிக்கையில் நாம் உறுதியாக இருக்கின்றோமா என்பதை நம்முடைய அன்றாட வாழ்க்கையில், வியாபாரமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், நண்பர் கூட பழகுவதாக இருக்கட்டும், அப்ப அல்லாஹ் நம்பி அந்த கொள்கையில் நாம் உறுதியாக இருக்கின்றோமா என்பதை செயல்பாட்டு வடிவில் நாம் கடைபிடிக்கின்றோமா என்பதை இன்றைய தினம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நபித்தோழர்கள், நபி தோழிகள் அவர்களும் ஆமன்து பில்லாஹி, அல்லாஹை நம்பினார்கள் உறுதியாக. அதை எப்படி செயல் வடிவில் அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்தினார்கள் என்பதை பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் அந்த நம்பிக்கை, அல்லாஹை நம்பிக்கொண்ட அந்த கொள்கையில் செயல் வடிவில் உரசி பார்க்கும் பொழுது நாம் அந்த அளவுக்கு உறுதியாக அல்லாஹை நம்பியிருக்கின்றோமா அல்லது அந்த கொள்கையில் தடுமாறுகின்றோமா என்பதை ஒரு நபித்தோழருடைய வாழ்க்கை வரலாற்றிலிருந்து நாம் தெரிந்து கொள்வோம். எந்த அளவுக்கு அவர்கள் அல்லாஹை நம்பினார்கள், உறுதியாக அந்த கொள்கையை நிலைநாட்டினார்கள் என்பது. யார் அந்த நபித்தோழர்கள்? அபூ தல்ஹா ரலி அவர்களும் அவருடைய மனைவி உம்மு சுலைம் ரலி அவர்களும் எந்த அளவுக்கு இந்த கொள்கை விஷயத்தில் உறுதியாக இருந்தார்கள், நாம் எந்த அளவுக்கு அந்த கொள்கை விஷயத்தில் உறுதியாக இருக்கின்றோம் என்பதை அந்த வரலாற்றை தெரிந்து கொள்ளும் பொழுது நம்மை நாமே பரிசோதனை செய்து கொள்ளலாம், எந்த அளவுக்கு நம்ம உறுதியா இருக்கிறோம் என்பதை ஒவ்வொருவரும் தனிப்பட்டு. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனா நகரை சார்ந்தவர், மிகப்பெரிய செல்வந்தர். அபூ தல்ஹா ரலி சாதாரண நபர் கிடையாது. அனஸ் பின் மாலிக் ரலி ஒரு செய்தியில் அறிவிக்கிறாங்க, ரெண்டு தோழர்களை குறித்து சொல்றாங்க. இந்த ரெண்டு நபர் மதீனா நகரில் மிகப்பெரிய செல்வந்தர். ஒன்று அபூ தல்ஹா ரலி அவர்கள், இன்னொரு தோழருடைய பெயர் சொல்லி சொல்றாங்க அனஸ் பின் மாலிக் ரலி அவர்கள். அந்த அளவுக்கு பிரபலமானவர் மதீனா நகரில். அந்த தோழர் ஒரு பெண்ணை திருமணம் முடிப்பதற்காக மனம் பேசுவதற்காக வருகிறார். அந்த பெண் தான் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த பெண்ணை மனம் பேசுறாங்க திருமணத்திற்காக. நான் உங்களை திருமணம் முடித்துக் கொள்வதற்கு ஆசைப்படுறேன், விருப்பப்படுறேன் என்று பேசும் பொழுது உம்மு சுலைம் பதில் கொடுக்கிறாங்க, நான் உங்களை திருமணம் முடித்துக் கொள்ள இயலாது, முடியாது. ஏனென்றால் நீங்கள் இணை வைக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்க. நான் ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். உம்மு சுலைம் ரலி அவர்கள் ஏற்கனவே திருமணமானவர்கள். மாலிக் என்பவரை திருமணம் முடித்திருந்தாங்க. அந்த மாலிக் பிறந்தவர் தான் அனஸ், அனஸ் பின் மாலிக் என்று சொல்வோம். மாலிக்குடைய மகன் அனஸ் ரலி. ஆனால் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து இஸ்லாத்தினுடைய கொள்கையை ஏற்றதன் காரணமாக, அந்த கொள்கையை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டதின் காரணமாக மாலிக் என்பவர் அவரை விட்டு பிரிந்து விடுகிறார். உம்மு சுலைம் ரலி அவர்கள் பிரிந்த நிலைமையில் மரணத்தை தழுவிடுகிறார். இப்ப விதவை பெண்ணாக இருக்கின்றார்கள். இப்ப கையில குழந்தை, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு கையில குழந்தை இருக்கிறாங்க, விதவை பெண்ணாகவும் இருக்கிறாங்க, ஆதரவு இல்லாம மதீனாவை சேர்ந்தவங்க. உம்மு சுலைம் ரலி அவர்களும் மதீனா நகரை தான் சார்ந்தவர். அவர் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வரவில்லை. அபூ தல்ஹா ரலி எப்படி அன்சாரி தோழரோ மதீனா நகரை சார்ந்தவங்களோ, அதே போன்றுதான் உம்மு சுலைம் ரலி அவர்களும் அவருடைய மதீனாவை அவர்களும் சார்ந்தவர்கள். அப்ப கேட்கும்போது பதில் சொல்றாங்க, நீங்கள் பெண் கேட்டால் மறுப்பதற்கு யாருமே கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த அளவுக்கு பிரபலமான நபர். ஆனா நான் உங்களை திருமணம் முடித்துக் கொள்ள முடியாது. ஏனென்றால் நீங்கள் இணை வைக்கக்கூடிய, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய ஒரு கொள்கையில் நீங்க இருக்கிறீங்க. நான் என்ன ஓரிரு கொள்கை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு பெண்மணியாக இருக்கின்றேன் என்று தன்னுடைய கொள்கையை அல்லாஹை நம்பி உறுதியாக இரு என்று ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி அல்லாஹை நம்பி தன்னுடைய உறுதிப்பாட்டை அபூ தல்ஹா ரலி அவர்களிடம் வெளிப்படுத்துறாங்க. இதுதான் என்னுடைய கொள்கை. நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால், இஸ்லாம் மார்க்கத்தை வாழ்க்கை நெறியாக நீங்கள் ஒத்துக்கொண்டால் நான் உங்களை திருமணம் முடிப்பதற்கு சம்மதம் தெரிவிக்கிறேன். அதுதான் என்னுடைய மகர். வேற எதுவும் உங்கள்ட்ட கேட்க மாட்டேன். கேட்கறதா என்ன வேணா கேட்கலாம், பல தோட்டங்களுக்கு அதிபதி. ஆனால் இந்த கொள்கையை எடுத்து சொல்லி நீங்கள் இஸ்லாத்தை தழுவினால் இதுவே எனக்கு போதுமானது என்று உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தயக்கமின்றி தன்னுடைய கொள்கையை அபூ தல்ஹா ரலியல்லாஹு எடுத்து சொன்னார்கள். பின்பு இருவருக்கும் திருமணம் முடிக்கப்படுகிறது, நடக்குது திருமணம். அப்ப இந்த திருமண விஷயத்தில் நாம் எந்த அளவுக்கு மார்க்கத்தினுடைய வழிமுறையை நடைமுறைப்படுத்துகிறோம்? நம்ம ஒவ்வொருவரும் சற்று சிந்தித்து பாருங்க. உம்மு சுலைம் ஆதரவு இல்லாம இருக்கிறாங்க. நினைச்சா திருமணம் முடிச்சிருக்கலாம், எனக்கு எந்த ஆதரவும் இல்ல, பிரபலமான நபர் ஏதோ வந்து கேட்கிறாரு, நம்ம திருமணம் முடிச்சுக்குவோம், கொள்கையெல்லாம் அப்புறம் எடுத்து சொல்லிக்குவோம் என்று பார்க்காமல் முதலாவதாக ஃபர்ஸ்டாக கொள்கை தான், கொள்கை எடுத்து வச்சாங்க. அப்ப திருமண விஷயத்தில் நாம் எந்த அளவுக்கு தடுமாறுகிறோம் கொள்கை விஷயத்தில் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். திருமண விஷயத்தில் நாம் அதிகமான சகோதரிடம் திருமணத்தை பற்றி பேசுவோம். இஸ்லாம் காட்டிய வழிப்படி, நபி வழி அடிப்படையில் நாம் திருமணம் முடிக்க வேண்டும் என்பதை அதிகமாக பல சகோதரர்களிடம், சகோதரிடம், குடும்பத்திடமும் பேசுவோம். எது வரைக்கும் பேசுவோம்? நம்முடைய குடும்பத்தில் சகோதரனுக்கோ சகோதரிக்கோ ஒரு திருமணம் நிகழ்வு வரும் வரைக்கும் கொள்கையை பேசுவோம். அதே நம்முடைய குடும்பத்தில் சகோதரனுக்கோ சகோதரிக்கோ ஒரு திருமண நிகழ்வு வந்துவிட்டால் கொள்கை அப்படி மூட்டை கட்டி ஓரமாக வைத்துவிட்டு அந்த திருமணம் முடிக்கும் வரைக்கும் அந்த திருமணத்தில் கலந்து கொண்டு அதில் என்னென்ன பணியெல்லாம் இருக்குமோ அத்தனை பணிகளிலும் நாமும் கூட சேர்ந்து வேலை செய்யக்கூடிய ஒரு சகோதரராக நாம் ஒவ்வொருவரும் இருந்திருக்கின்றோம். அப்ப எங்க போச்சு கொள்கை? அப்ப அந்த சகோதரனுடைய திருமணத்திலும் சகோதரி திருமணத்திலும் நாம் தான் கலந்து கொள்ள வேண்டும், நாம் தான் முன்னிருந்து வேலை செய்ய வேண்டும், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த திருமணம் நபி வழிப்படி நடக்கிறதா? அந்த நபி வழிப்படி நடக்கக்கூடிய திருமணத்தில் நாம் கலந்து கொண்டு இதுதான் என்னுடைய கொள்கை, இந்த கொள்கைக்கு மாற்றமாக நடக்கக்கூடிய திருமணத்தில் நான் கலந்து கொள்ள மாட்டேன் என்று எத்தனை சகோதரர்கள் கொள்கையை அந்த நேரத்தில் வெளிப்படுத்தியிருப்போம். சற்று சிந்தித்து பாருங்க. இன்னும் சில சகோதரர்கள், சகோதரியா இருந்தாலும் சரி சகோதரனா இருந்தாலும் சரி, நான் கொள்கை வழிபடி தான் நடப்பேன், மார்க்கத்திற்கு மாற்றமாக வரதட்சணையோ அதிகமான ஆடம்பரமோ இது போன்ற திருமணம் நடந்த கலந்து கொள்ள மாட்டேன் என்று போல்டா இருக்கக்கூடிய சகோதரர்களும் இருப்பார்கள். சில சாரா அவர்கள் எது வரைக்கும் தனக்கு திருமணம் முடிக்கும் வரைக்கும் எல்லாமே அவாய்ட் பண்ணிடுவாங்க. மார்க்கத்திற்கு மாற்றம் நடந்துச்சுன்னா திருமணத்தை கலந்து கொள்ள மாட்டாங்க. எது வரைக்கும் கேட்டா தனக்கு நிக்க ஆகும் வரைக்கும். தனக்கு திருமணம் என்று வந்து விட்டால் அந்த கொள்கையில் தடுமாற்றம் ஏற்பட்டுவிடும். என்னுடைய தாய் சொன்னாங்க, தந்தை சொன்னாங்க, வேற வழி இல்லை, நிர்பந்தப்படுத்துறாங்க, இப்படி பல காரணங்களை சொல்லி அப்ப நம்ம கொண்ட கொள்கையை அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில் தடுமாற்றம் ஏற்படுகிறதா இல்லையா? சரி, சிந்தித்து பாருங்க. யார் மேல பழிய போடுவோம்? பெற்றோர்கள் மேலையும் சகோதரி மேலையும் சகோதரர் மேலையும். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க. சொர்க்கத்திற்கு நன்மாராயம் சொல்லப்பட்ட சாத்திபுல் அபி வக்காஸ் அலி அவர்கள் அதோட தாய் மிரட்டினாங்க, நான் சாப்பிட மாட்டேன் உண்ண மாட்டேன் என்று மிரட்டி பார்க்கிறாங்க. அவர் இஸ்லாத்தை தழுவி இஸ்லாத்தின் கொள்கையை ஏற்றுக்கொண்ட நபி தோழர். ஆனால் நீங்கள் எத்தனை முறை மிரட்டினாலும் என்ன சொன்னாலும் சரி, கொள்கையை ஒருபொழுதும் நான் விட்டுத்தர மாட்டேன் என்று இஸ்லாத்தை ஏற்ற கொள்கையை உறுதியாக இருந்தார்கள். கூடுதலாக சொல்றாங்க, நீங்க பல முறை தாயிட்ட சொல்றாங்க, நீங்கள் பல முறை மரணித்து உயிர்ப்பித்து வந்து திரும்பவும் இதே சொன்னாலும் கொள்கையை விட்டு தர மாட்டேன் என்று உறுதியாக சாத்தி அபி வக்காஸ் அலி அவர்கள் கூறினார்கள். அப்ப நம்முடைய வாழ்க்கையில் அப்புறம் எப்படி கடைபிடிக்கிறோம் கொள்கை விஷயத்தில்? சற்று சிந்தித்து பாருங்க. வெறுமனே நான் அல்லாஹை நம்புகிறேன் என்று சொன்னால் மட்டும் போதாது. அல்லாஹை நம்பி உறுதியாக இரு என்பது எல்லா விஷயங்களிலும் அல்லாஹ் காட்டிய வழிமுறைப்படி நாம் நடப்பதுதான் அல்லாஹை நம்பி உறுதியாக இருப்பதுதான் இஸ்லாத்தினுடைய கொள்கை. இன்னும் சில சாரார் தன்னுடைய திருமணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறைப்படி திருமணம் முடிப்பார்கள். எளிமையாக வரதட்சணை இல்லாமல் மார்க்கம் காட்டி தந்த வழிபடி திருமணம் முடிச்சுக்குவாங்க. அல்ஹம்துலில்லாஹ், மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் அது. ஆனால் திருமணத்திற்கு பின்பதாக எங்கெல்லாம் திருமணம் நடக்கிறதோ, வரதட்சணை இருந்தாலும் சரி, ஆடம்பர திருமணம் இருந்தாலும் சரி, அல்லது மார்க்கம் கற்றுத்தந்த திருமணத்திற்கென்ற வழிவகுத்து தந்த அந்த கட்டளை மீறக்கூடிய திருமணத்திற்கு இரண்டு பேரும் மணமகனும் மணமக்களும் ஜோடியாக அந்த திருமணத்தில் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை பார்க்கிறோம். எங்க போச்சு கொள்கை? அப்ப என்னுடைய வாழ்க்கையில் கடைபிடித்த நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அந்த நபி வழிப்படி திருமணம் முடித்த நான் மற்ற திருமணத்தில் மார்க்கத்திற்கு மாற்றமாக திருமணத்தில் நான் கலந்து கொண்டேன் என்றால் அப்ப அந்த தவறை நாம் ஆதரித்தது போல் ஆகுமா ஆகாதா? அப்ப கொள்கையில் தடுமாற்றம் ஏற்படுகிறதா இல்லையா? சற்று சிந்தித்து பாருங்க. என் நண்பனுக்கு திருமணம், என் சகோதரனுக்கு திருமணம், நெருங்கிய உறவினருக்கு திருமணம், கொள்கை விட்டுத்தரமா இல்லை? எங்க போச்சு கொள்கை? அப்ப உம்மு சுலைம் ரலி எப்படி பிடிவாதமாக இருந்தார்கள். எந்த ஆதரவும் இல்ல, யாரும் இல்ல. அனஸ் ரலியல்லாஹு குழந்தையா, கை குழந்தையா இருக்கிறாங்க அல்லது சிறுவனாக இருக்கிறாங்க. ஆனால் தன்னுடைய ஆதாயம் கிடைத்தால் போதும் என்று சொல்லாமல் போல்டா நிற்கிறாங்க. அதே மாதிரி ஷாதி இப்னு அபி வக்காஸ் அலி அவர்கள், நீங்க எத்தனை முறை மரணித்தாலும் சரி கொள்கையை விட்டு தர மாட்டேன், இப்படி போல்டாக நின்றாங்க. பிறகு அபூ தல்ஹா அலி அவர்களுக்கும் உம்மு சுலைம் அலி அவர்களுக்கும் திருமணம் முடிந்தது பிறகாக குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு உமைர் என்று பெயர் சூட்டினார்கள். அந்த குழந்தை ரொம்ப ஆசையாகவும் பாசம் காட்டி வளர்த்தினாங்க உம்மு சுலைம் அலி அவர்களும் அபூ தல்ஹா அலி அவர்களும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அந்த குழந்தையை பற்றி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கிட்ட விசாரிப்பாங்க. உமைர் என்ன செய்யறாரு, உமைர் என்ன பண்றாரு இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன்னா அந்த பேசுறது கூட கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிறுவனாக வளர்ந்திருப்பான் என்பதுதான் ஹதீஸை பார்க்கும்போது புரிகிறது. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸ் நம்ம படிக்கும் பொழுது உமைர்ட்டே கேட்கிறாங்க, ஒரு சிட்டுக்குருவி வளர்த்திட்டு இருக்கிறாரு, பாடு உன்னுடைய புல்புல் பறவை என்ன ஆச்சு, அது இறந்துரும், மரணிச்சிரும். அது சம்பந்தமாக அந்த சிறுவன் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க. இப்ப அந்த அளவுக்கு ஓரளவுக்கு கேட்ட பேசினா புரியக்கூடிய அளவுக்கு அந்த சிறுவன் வளர்ந்து விட்டான் என்பதை தான் அந்த நபிமொழி மூலியமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப அபூ தல்ஹா அலி அவர்கள் போர்க்களத்திற்கோ அல்லது வியாபார ரீதியாகவோ வெளியூருக்கு சென்றாங்க. போர்க்களம் என்று வருகிறது, வியாபாரம் என்று வருகிறது, வெளியில எங்கேயோ சென்றாங்க. அவர் வெளியூர் சென்றுட்டு திரும்பி வரும் பொழுது ஆசையாக வளர்த்த, பாசம் காட்டி வளர்த்த அந்த உமைர், அந்த சிறுவர் மரணித்து விடுகிறார். அப்ப அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில் உம்மு சுலைம் அலி அக்கம் பக்கம் எல்லாம் சொல்லிடுறாங்க, அபூ தல்ஹாவிடம் சொல்லாதீங்க அவர் மரணித்ததை பத்தி, நானே சொல்லிக்கிறேன் என்று அனஸ் அலி அவர்களையும் அருகாமையில் இருக்கக்கூடியவர்கள்ட்ட தகவல் கொடுத்துட்றாங்க. அப்ப அந்த மகுத்தை வீட்டுல ஒரு ஓரமா வச்சிடுறாங்க. அபூ தல்ஹா வந்து கேட்கறாங்க, என்னாச்சு மகன் எப்படி இருக்கான், நல்லா இருக்கானா, என்ன பண்றான்? அவன் நிம்மதி அடைஞ்சிட்டான், ஓய்வு பெற்றான் என்று நான் நம்புகிறேன் என்று சொல்லவும் சரி தூங்கிட்டான் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அபூ தல்ஹா அலி அவர்களும் உம்மு சுலைம் அலி அவர்களும் அந்த இரவு மகிழ்ச்சியாக கழிக்கின்றார்கள். அப்ப எந்த அளவுக்கு ஒரு கணவன் வீட்டிற்கு வேலை ரீதியாகவோ அல்லது ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வெளியே போயிட்டு வந்தா பல டென்ஷன், பல மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பாங்க. அப்ப அவரை சமாதானப்படுத்தணும், அவர் நம்ம மகிழ்ச்சி ஏற்படுத்தணும். எந்த நேரத்துல சற்று சிந்தித்து பாருங்க, குழந்தை மருத்தா போயிருக்கு, அந்த குழந்தைய கூட ஓரமா வச்சுட்டு கணவனை மகிழ்ச்சி படுத்துறாங்க என்றால் எந்த அளவுக்கு அவர்கள் கணவன் மீது அன்பும், கணவனை மேலும் நாம் என்ன செய்யக்கூடாது, ஒரு சிரமத்தை உள்ளாக்கி விடக்கூடாது. இப்ப சொல்ல வேணாம், அப்புறம் சொல்லிக்கலாம் என்று சொன்னதோடு மட்டுமில்லாமல் கணவனை மகிழ்ச்சி படுத்தினார்கள் என்றால் கொள்கையின் வெளிப்பாடு இது. அப்ப அல்லாஹ்வும் ரசூலும் சொன்ன எல்லா விஷயத்திலும் எல்லா சந்தர்ப்ப சூழ்நிலைகளிலும் இந்த கொள்கையை வெளிப்படுத்தக்கூடிய நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. பின்பு காலையில் ஃபஜ்ர் தொழுவதற்காக குளித்து விட்டு அபூ தல்ஹா தயாராகிறாங்க. மகனை பத்தி கேட்கும்போது உம்மு சுலைம் சொல்றாங்க, யாராவது ஒரு அமானிதமா ஒரு பொருளையோ ஏதோ கொடுத்துட்டு திருப்பி கேட்டா கொடுக்கணுமா இல்லையா? உம்மு சுலைம் அபூ தல்ஹா ரலி சொல்றாங்க, ஆமா நம்ம அவனை திருப்பி ஒப்படைக்கணும். அப்பதான் சொல்றாங்க, மகன் மரணித்து விட்டான். சற்று சிந்தித்து பாருங்க, யாருனால முடியும்? நடைமுறை வாழ்க்கையில் நம்மளால நினைத்து பார்த்தா சாத்தியமே இல்லாத விஷயமா தெரிகிறது. ஆனா சாத்தியப்படுத்தி காட்டினார்கள். ஏனென்றால் அல்லாஹ்வை அந்த அளவுக்கு நம்பிக்கை கொண்டார்கள். ரொம்ப கோபம் அடைகிறாங்க அபூ தல்ஹா ரலி அவர்கள். கோபம் அடைஞ்சிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட தொழுகையில் கலந்து கொண்டு சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மாதிரி என்னென்ன சம்பவம் நடந்துச்சு என்று சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு சொல்றாங்க, அந்த இரவு உங்களுக்கு அல்லாஹ் அபிவிருத்தி செஞ்சிருப்பான் அந்த இரவுல என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப தன்னுடைய குழந்தையை மரணித்தும் கூட என்ன சொல்றாங்க, ஒருத்தர் ஒரு பொருளை அமானிதமா கொடுத்தா திருப்பி கொடுக்கணுமா இல்லையா? ஆமா என்று சொல்றாங்க. அப்புறம் அமானித விஷயத்துல எந்த அளவுக்கு எந்த நேரத்துல அமானிதத்தை பயன்படுத்தினாங்க அந்த வார்த்தையை சற்று சிந்தித்து பாருங்க. நம்ம அமானிதத்தை பேணக்கூடிய விஷயத்தில் சரியாக நடந்து கொண்டிருக்கின்றோமா? நம் குடும்பத்தில் ஆசையாக வளர்த்திய மகனா இருக்கட்டும், மகளா இருக்கட்டும், தாயா இருக்கட்டும், தந்தையா இருக்கட்டும், நம்ம ஆசையா வளர்த்திய இப்படி ஒரு மரணம் நிகழும் பொழுது இது அல்லாஹ் கொடுத்த உயிர், இது அல்லாஹ்வுக்கு தான் சொந்தமானது என்று சகித்துக் கொண்டு பொறுமை காக்கக்கூடிய நம்ம எத்தனை நபர்கள் இருக்கிறோம்? அதெல்லாம் பிரச்சனை இல்லை. பொருளாதார விஷயத்தில் அல்லது ஒரு பொருளை ஒருவரிடம் கொடுக்கிறார்கள் என்றால் அமானிதமான விஷயத்தில் எத்தனை நபர்கள் இதை நம்ம பேணி காத்துக் கொண்டிருக்கின்றோம்? சற்று சிந்தித்து பாருங்க. நம்பி ஒரு பொருளாதாரத்தை ஒப்படைக்கிறாங்க, அது எந்த அளவுக்கு கண்ணும் கருத்தமாக இது பிறருடைய பொருள், ஒரு உயிரையே உம்மு சுலைம் அலி சொல்றாங்க என்றால் பிறருடைய பொருளை எந்த அளவுக்கு நம்ம காத்து அந்த நபரிடம் கொடுக்க வேண்டும். அப்ப அதெல்லாம் கொள்கையின் வெளிப்பாடு தான் இந்த அந்த செயலெல்லாம். அப்ப அந்த பொருளை நம்ம நம்பி ஒப்படைத்தார்கள் என்றால் திருப்பி அவங்க கொடுக்கிறோம் என்றால் அப்ப ஆமன்து பில்லா, அல்லாஹை நம்புகிறேன், உறுதியாக இருக்கிறேன், அந்த பொருளை திருப்பி ஒப்படைத்தார். இதுதான் கொள்கையின் வெளிப்பாடு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூ தல்ஹா அலி அவர்களும் அந்த மரணித்த சிறுவனுக்காக ஜனாசா தொழுகை நடத்துவதற்காக வர்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாமாக நிற்கின்றார்கள். பின்னாடி அபூ தல்ஹா அலி அவர்கள், அதற்கு பின்னாடி உம்மு சுலைம் அலி அவர்கள் ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டு அல்லாஹ்வுடைய ரசூல் ஜனாசா தொழுகையை தொழுகு வைத்தார்கள் என்பதை நமக்கு அந்த ஹதீஸில் காண முடிகிறது. அப்ப பெண்கள் எல்லாம் ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்ளலாம் என்பதற்கு இது ஒரு ஆதாரம். அல்லாஹ்வுடைய ரசூலே நின்று தொழுகிறார்கள், தன் கணவனும் மனைவியும் அவருக்கு பின்னாடி நின்று தொழுகிறார்கள் என்பதை இது நபி மொழி மூலியமாக பெண்களும் ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டு யாராக இருந்தாலும் சரி அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யலாம் என்பதற்கு இது ஒரு ஆதாரமாகும். அதோடு மட்டுமில்ல சகோதர சகோதரிகளே, குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் ஒரு குர்ஆன் அருளப்படுகிறது என்றால் ஒரு வசனம், அப்படியே கட்டுப்பட்டு வாழ்ந்தவர்கள் தான் உம்மு சுலைம் அலி அவர்களும் அபூ தல்ஹா அலி அவர்களும் என்பதை இரண்டாவது முறையில் நாம் தெரிந்து கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இஸ்லாத்தின் கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம் அந்த கொள்கையை ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் ஒவ்வொரு செயலிலும் அந்த கொள்கையை வெளிப்படுத்த வேண்டும். அதுதான் உண்மையான கொள்கையாகும். வெறுமனே கொள்கையை ஏற்றுக்கொண்டேன், ஆனால் என்னுடைய செயல் இஸ்லாம் காட்டிய வழிமுறைக்கு மாற்றமாக இருந்தது என்றால் அந்த கொள்கையில் நாம் உறுதியாக இல்லை என்பதுதான் பொருளாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நான் ஒரு விஷயத்தை, ஒரு அமலை உங்களுக்கு செய்வதாக செய்ய சொல்லி கட்டளையிட்டதால் உங்களால் முடிந்தளவு செய்யுங்கள். 100% பர்ஃபெக்டா செய்யணும்னு சொல்ல, உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செய்யுங்க. ஒரு விஷயத்தை நான் தடை செய்தேன் என்றால் அதை முழுவதும் தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அப்ப இந்த செய்தியில நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப குர்ஆனுக்கும் நபி மொழிக்கும் எந்த அளவுக்கு அபூ தல்ஹா அலி அவர்களும் உம்மு சுலைம் அலி அவர்களும் கட்டுப்பட்டார்கள் என்பதை தெரிந்து கொண்டு இந்த ஜும்மாவை நிறைவு செய்து கொள்ளலாம். அது நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் திருமறை திருக்குர்ஆனில் வசனத்தை இறக்கி வைத்து அந்த வசனத்தை அவர்கள் கேள்விப்பட்ட உடனேயே உடனே கட்டுப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்தி காட்டுவார்கள். ஆரம்ப கட்டத்தில் மதுவை இஸ்லாமிய மார்க்கம் தடை செய்வதற்கு முன்னதாக அனைத்து நபித்தோழர்களும் குடிக்கக்கூடிய அந்த பழக்கம் இருக்கக்கூடிய நபித்தோழர்கள் மது அருந்தக்கூடியவராக இருப்பார்கள். அதில் அபூ தல்ஹா அலி அவர்களும் மது அருந்தக்கூடிய பழக்கம் உள்ளவராக இருக்கிறார்கள். அந்த ஹதீஸ் நம்ம பார்க்கும்போது அனஸ் அலி அவங்க தான், அனஸ் இப்னு மாலிக் அலி அவங்க தான் அந்த மதுவை பரிமாறுறாங்க. அது அந்த பேரிச்சம்பளம் சில பொருட்களை வச்சு நம்ம செய்வாங்களாட்டு மது. அப்போ ஒரு நபர் வந்து சொல்றாங்க, அல்லாஹ் மதுவை தடை செய்து விட்டான், ஹராமாக்கி விட்டான். சொன்ன மாத்திரமே தூக்கி எறியப்பட்டது மதுவை. அப்ப அந்த மதுவை நிறைய அந்த அந்த சேமிக்க கிடங்குன்னு சொல்லுவாங்களா, தண்ணியெல்லாம் ஊற்றி வைக்கிற மாதிரி அந்த மாதிரி நிறைய வச்சிருப்பாங்களான்றது. ஏன்னா வீதியில் அப்படியே ஓடிச்சு என்று அந்த ஹதீஸ்ல பார்க்க முடியுது. அப்ப எந்த அளவுக்கு சேமித்து வச்சிருப்பாங்க அந்த ஊர் மக்கள் எல்லாம். அப்ப அந்த குர்ஆன் வசனத்தை சொன்ன உடனேயே, சொன்ன மாத்திரமே தூக்கி எறியப்பட்டது. கையில வச்சிருக்கிறேன், இன்னைக்கு தான் கடைசி நாள், நாளைக்கு தான் கடைசி நாள், இன்று இரவோட முடிச்சுக்கிறேன். இப்படி எத்தனை சகோதர சகோதரிகள் புகைப்பிடிப்பதாக இருக்கட்டும், மது அருந்துவதாக இருக்கட்டும், எத்தனை அதுக்கு ஆதரவாக எத்தனை சப்பக்கட்டு கட்டுவோம். டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க பீடி குடிக்காட்டி உயிர் போகணும் என்று. இதுக்கெல்லாம் பல காரணங்களை சொல்லி தீமையை விடாமல் அதை தொடர்ந்து செய்யக்கூடிய நபித்தோழர்கள் வசனம் இறக்கிய தாமதம் இல்லையோ அந்த செய்தி கேட்டதுன்னு தூக்கி வீசப்பட்டது மதுவெல்லாம். அப்ப இதுதான் ஆமன்து பில்லா, அல்லாஹை நம்புகிறோம், உறுதியாக இருக்கிறோம் என்றால் இதுதான் உறுதி. அதே போன்று நன்மையான காரியமாக இருந்தாலும் சரி, அபூ தல்ஹா அலி அவர்கள் பைரூஹா என்ற தோட்டத்தை பல செல்வம் வச்சிருக்கிறார். அவர் ரொம்ப விரும்பியது எது? பைரூஹா என்ற தோட்டத்தை ரொம்ப விருப்பப்பட்டு ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு தோட்டம் தான் அது. நம்ம நிறைய பொருள் வச்சிருந்தாலும் சில பொருள் நமக்கு ரொம்ப விருப்பமா இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப விரும்பிய பொருளை வந்து என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய வசனத்தை இறங்கிய பிறகு நீங்க விரும்பிய பொருளிலிருந்து தான தர்மம் செய்யாத வரை அல்லாஹ்விடம் நன்மை அடைந்து கொள்ள முடியாது என்ற வசனம் வந்ததுதான் தாமதம். கேட்ட உடனே தான் விரும்பிய அந்த பைருவா என்ற தோட்டத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்படைக்க வர்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய உறவினருக்கே அந்த தோட்டத்தை கொடுத்து விடுங்கள் என்று சொன்ன உடனேயே தன்னுடைய தந்தையுடைய உறவுக்காரரான ஒரு தோழருக்கு தன்னுடைய தோட்டத்தை கொடுத்ததாக அந்த நபி மொழி நம்மால் காண முடியுது. ஆகையால் ஆமன்து பில்லா என்றால் அல்லாஹ்வை நம்பி உறுதியாக இரு என்பது என்னவென்றால், அல்லாஹ்வை நம்பினால் மட்டும் போதாது, அந்த செயல் வடிவில் கொண்டு வரணும். எந்த அளவுக்கு நான் நம்பி இருக்கின்றேன், திருமணமாக இருந்தாலும் சரி, வியாபார ரீதியாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு தீமையை நாம் செய்யக்கூடியவர் இருந்தாலும் சரி, அதை உடனடியாக விட்டு ஒழிக்கக்கூடிய அந்த ஈமானை நாம் வலித்துக் கொள்ள, அது வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஆகையால் அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் யாரை இறைவனாக ஏற்றுக்கொண்டோமோ அந்த அல்லாஹ்வுக்கு சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய ஒரு நல் பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்து அருள்வான் என்ற நம்பிக்கையுடன் என உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.